ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 19. மகாபுத்திர் மகாவீர்யா மகாசக்திர் மகாத்யுதிகே அனிர்தேச்ய பவோ ஸ்ரீமான் அமேயாத்மா மகாதிகிருத். நாம் நினைப்பது நாம் செய்வது எல்லாம் அறிந்தவன் மகா புத்திகி, அழியாத சக்தியை உடையவன் மகா வீரியகா, தன் சங்கல்பத்தாலேயே உலகங்களை எல்லாம் படைத்தவன் மகா சக்திகி, நம் உள்ளும் புறமும் உள்ள இருளை போக்க வல்லவன் மகா தியுதிகி, உவமை சொல்ல முடியாத திருமேனியை உடையவன் அனிர்தேசிய வபுகு, பெரும் செல்வமும் அழகும் ஒளியும் ஞானமும் உடையவன் ஸ்ரீமான், கணக்கற்ற திவ்ய கல்யாண குணங்கள் உடையவன் அமேயாத்மா, ஆமையாய் மந்தர மலையை தாங்கி சிறுவனாய் கோவர்தன மலையை தாங்கி தன்னை அண்டினரை மலை தூக்கியும் காப்பவன் மகாத்ரி திருக்.